இருக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து நிஸ்பு ஷாபான் இடம்பெற்றிருக்கிற ஷாபான் மாதம் வர இருக்கிறது. அதற்கு பிறகு புனிதமிக்க ரமலானுடைய மாதம் வர இருக்கிறது. சங்கைக்குரிய இந்த காலங்கள் நாம் விதைப்பதற்குண்டான காலங்களாகும். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லுவார்கள். உரிய காலத்தில் விதைகளை விதைத்தால், விவசாயம் செய்தால்தான் நிறைவான அறுவடையை பெற முடியும். படிக்கிற காலத்தில் ஒழுங்காக நாம் படித்தால்தான் பரீட்சையில உயர்ந்த மதி மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெற முடியும். நேர்முக தேர்வு இன்டர்வியூவில கலந்து கொள்வதற்கு உரிய நேரத்தில் நாம் சென்றால்தான் நாம் அந்த வேலைக்கு தேர்வாகி செலெக்ஷன் ஆகி நாம் அந்த உயர்ந்த வேலைகளை எல்லாம் பெற முடியும். காலம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை என்பது ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்தினுடைய மூலதனமே காலம், நம்முடைய ஆயுட்காலம்தான். காலத்தின் முக்கியத்துவத்தை கருதி, அதனுடைய அவசியத்தை கருதி குர்ஆன் ஷரீஃபிலும் ஹதீஸ் ஷரீஃபிலும் அதை குறித்து ரொம்ப சிலாகித்து சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபினுடைய பல வசனங்களில் காலத்தை கொண்டு அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். வல் ஆசர், காலத்தின் மீது சத்தியமாக என்று சொல்கிறான். வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாக, வலயாலின், இரவுகள் மீது சத்தியமாக என்றெல்லாம் இரவு பகலையும் காலத்தையும் குறிப்பிட்ட மாதங்களையும் அல்லாஹ் சொல்லி சத்தியம் செய்து அதனுடைய முக்கியத்துவத்தை நம்முடைய கவனத்திற்கு அல்லாஹ் கொண்டு வருகிறான். எனவே காலங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஒரு வியாபாரம் வெற்றி பெற வேண்டும் என்றால் மூலதனம் குறையக்கூடாது. மூலதனம் அப்படியே கரையாமல் இருக்க வேண்டும். லாபம் வந்து கொண்டே இருக்க வேண்டும், அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வியாபாரத்தினுடைய மூலதனம் கரையவில்லை, குறையவில்லை, அப்படியே இருக்கிறது. ஆனா அதுக்கு மேல ஒன்றும் போகலைன்னா அந்த வியாபாரம் நஷ்டமும் இல்லை, லாபமும் இல்லை. ஆனா அந்த வியாபாரத்துல மூலதனமே குறைந்து விட்டால், அதுவே கரைந்து போய்கொண்டே இருந்தால் அந்த வியாபாரம் நஷ்டமடைந்த வியாபாரம் இல்லையா? அதை போல வாழ்க்கை என்ற இந்த வியாபாரத்தினுடைய மூலதனமே நம்முடைய ஆயுட்காலம்தான்.
இந்த ஆயுட்காலம் தான் நம்முடைய மூலதனம் என்றால் அது கரைந்து கொண்டுதான் இருக்கிறது, குறைந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அப்படி கரைந்தாலும் குறைந்தாலும் அதை நாம் உரிய விதத்தில் பயன்படுத்தினால் லாபம் அடையலாம். நஷ்டமடையா நஷ்டம் அடைவதை விட்டும் நாம் தவிர் தவிர்ந்து கொள்ள முடியும். ஹஜரத் இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், சூரத்துன் கசீரத்துன் ஃபில் குர்ஆன், குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு சிறிய சூரா இருக்கிறது. அந்த சின்ன சூரா எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த சூரா என்று சொன்னால், லவ் ததப்பரன் நாசு ஃபீஹா, அந்த சின்னஞ்சிறிய சூறாவிலே சிந்தித்தால், மக்கள் அதை பற்றி யோசித்தால், சிந்தித்தால், ஆராய்ச்சி செய்தால் அதுவே போதும் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கு. குர்ஆனிலே வேற சூறாவே இறங்கவில்லை, இறங்காமல் அது மட்டும் இருந்தால் மட்டும் கூட ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு அது போதும். அது என்ன சூரா என்றால் அதுதான் வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக என்று அந்த சின்ன சிறிய அந்த சூறாவை அவர்கள் குறிப்பிடுவார்கள். சஹாபாக்களை பற்றி ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம். ரெண்டு சஹாபாக்கள் சந்தித்துக் கொண்டால் எதை பற்றி பேசினாலும் பேசாவிட்டாலும் அவர்கள் இந்த சூறாவை பற்றி பேசாமல் அந்த பேச்சை முடிக்க மாட்டார்களாம். எந்த பேச்சு பேசினாலும் எந்த காரணத்திற்காக சந்தித்தாலும் விடைபெறுகிற பொழுது, விடைபெறுவதற்கு முன்பாக இந்த சூறாவை பற்றி பேசி அதை நினைவுபடுத்தித்தான் இவர் அவருக்கும் அவர் இவருக்கும் நினைவுபடுத்தித்தான் அந்த சந்திப்பை நிறைவு செய்வார்கள் என்றால் இந்த சூரா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, என்ன காரணம்? ஹதரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த சூறாவுடைய தஃசீர் எனக்கு முழுமையாக விளங்காமல் இருந்தது. ஒரு நாள் வீதியிலே சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு ஐஸ் வியாபாரி ஐஸ் கட்டியை வைத்துக் கொண்டு கூவி கூவி அழைத்து மக்களிடத்திலே வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அவர் என்ன கூவி கூவி அழைத்துக் கொண்டிருந்தார் தெரியுமா? இரஹமு மன் யதூபு ரஅசு மாலிஹி, இரஹமு இரஹமு மன் யதூபு ரஅசு மாலிஹி, மூலதனம் உருகி கொண்டிருக்கிற ஒருவனுக்கு இரக்கம் காட்டுங்கள், மூலதனம் உருகி கொண்டிருக்கிற ஒருவனுக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று சொல்லிக்கொண்டே அவர் விற்று கொண்டிருக்கிறார். ஏன்னா அவருடைய வியாபாரத்தினுடைய மூலதனம் ஐஸ் கட்டி. அந்த ஐஸ் கட்டி வெயில் என்ன செய்துட்டே இருக்குது? உருகிட்டே தானே இருக்கும், அது அப்படியே கரையாம இருக்காது. எனவே அந்த ஐஸ் கட்டி உருகி அது கரைவதற்கு முன்பாக, அது உருகுவதற்கு முன்பாக அதை வாங்கி எனக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று அவர் சொல்கிறார். ஹஜ்ரத் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், எனக்கு வல் அஸ்ர் காலத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் காலத்தை கொண்டு சத்தியம் செய்து சொன்ன அந்த சூறாவுடைய தப்சீர் விளங்கியது. ஏனென்றால் வாழ்க்கை என்ற வியாபாரத்தின் மூலதனம் காலம். காலம் என்பது பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்று பேரறிஞர் அண்ணா சொல்லுவாராம். தங்கத்தினுடைய முக்கியத்துவத்தை ஒப்பிட்டு சொல்லுவார். ஆனால் காலம் பொன் போன்றது அல்ல. ஏனென்றால் பொன் போனா வாங்கி கொள்ளலாம், அது திரும்பி பெற முடியாத ஒன்று அல்ல. ஆனா காலம் அப்படி அல்ல, அது போனா திரும்பி வராது. கருவாடு மீனாகா கரந்தவாள் மடுபுகா என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி வாயிலிருந்து வெளிவந்த வார்த்தையை திரும்ப பெற முடியாது. அதே மாதிரி நம்மை விட்டும் கடந்து சென்ற காலத்தையும் திரும்ப நாம் பெற முடியாது. எனவேதான் அவர் சொல்லுகிறார், காலம் என்பது பொன் போன்றதல்ல, ஐஸ் கட்டியை போன்றது. அது மூலதனம் உருகிக் கொண்டே இருக்கிறது, நம்முடைய வாழ்நாள் கரைந்து கொண்டிருக்கிறது, வாழ்நாள் குறைந்து கொண்டிருக்கிறது. எனவே அது முழுமையாக கரைவதற்கு முன்பாக, முழுமையாக அது உருகுவதற்கு முன்பாக நாம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்திலே செய்ய வேண்டிய சேவைகளை, செய்ய வேண்டிய நற்கர்மங்களை செய்து நாம் வெற்றி பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், ஒரு ஆசிரிய காலத்தின் மீது சத்தியமாக இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். ஏன்னா காலம் என்ற அந்த மூலதனம் உருகி கொண்டிருக்கிறது. ஆனால் இல்லல்லதீன ஆமனோ, ஈமான் கொண்டவர்களை தவிர, அமிலு சாலிஹாத்தி, நான்கு காரியங்களை செய்தால் அந்த வியாபாரம் லாபம் அடையும், மூலதனம் நஷ்டமடையாது, குறையாது. ஈமான் கொள்ள வேண்டும். ஈமான் கொண்ட பிறகு சாலிஹான அமல்கள் செய்ய வேண்டும். ஒத்தவாசவ் பில் ஹக்கி, உண்மையை கொண்டு சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒத்தவாசவ் பிஸ் சபுர், பொறுமையை கொண்டும் பரஸ்பரம் எடுத்துச் சொல்ல வேண்டும். இப்படி நான்கு காரியங்களை செய்தவர்கள் அவர்களுடைய வியாபாரம் வெற்றி பெறும். இல்லாத எல்லாருடைய வியாபாரமும் அந்த வாழ்க்கை என்ற அந்த வியாபாரத்தில் அவர்கள் தோற்று போவார்கள். எனவே அந்த வியாபாரம் செய்வதற்குண்டான சீசன் காலங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு வியாபாரத்துக்கும் ஒரு சீசன் இருக்கு இல்லையா? அந்த சீசன் காலத்துல அந்தந்த வியாபாரங்களை நாம் சரியாக செய்ய வேண்டும். அதுதான் புத்திசாலியான வியாபாரிக்கு அழகு. இதுவெல்லாம் வியாபாரம் மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்குண்டான, அதிகமாக நடப்பதற்குண்டான சீசன் காலம். அதிலேயும் குறிப்பாக ரமலான் மாதம், அல்லாஹ்வுடைய அருள்மழையை பொழியக்கூடிய மாதம்.
அல்லாஹ்வுடைய மகஃபிரத் நமக்கு கிடைக்க வேண்டிய மாதம். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நரக விடுதலை அறிவிப்பு நற்செய்தி கிடைக்க வேண்டிய ஒரு மாதம். அந்த மாதம் அந்த வியாபாரத்திற்குண்டான, மறுமைக்கான வியாபாரத்திற்குண்டான சீசன் காலம். அந்த சீசன் காலத்துல நாம் அந்த காலத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும், முறையாக பயன்படுத்த வேண்டும், ஒழுங்காக பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அது நம்மை விட்டும் போய்விட்டால் திரும்ப வராது. கேரண்டி இல்லை. அடுத்த வருஷம் யார் யார் இருப்பார்கள் என்பதற்கான எந்த உறுதி மொழியும் இல்லை, எந்த உத்தரவாதமும் நமக்கு தரப்படவில்லை. ரமலானில மொத்தம் எழுநூற்றி இருபது மணி நேரம் இருக்கிறதாம். ரமலான் ஒரு மாதத்தினுடைய மணிகள் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு சொன்னா, ரமலானுடைய மணி நேரங்களை நாம் கணக்கிட்டால் எழுநூற்றி இருபது மணி நேரங்கள் இருக்கிறது. அதுல ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் மனுஷன் தூங்குறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், தூக்கத்துல போயிடுது எட்டு மணி நேரம். அப்படின்னாலும் கூட நாலாயிரத்தி எண்பது மணி நேரங்கள் இருக்கிறது. அந்த நாலாயிரத்தி எண்பது மணி நேரங்களை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அருளை கொள்ளையடிப்பதற்காக, அந்த அருளை பெறுவதற்காக நாம் முயற்சியில் ஈடுபட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நஷ்டமடையாமல் தப்பிக்க முடியும். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறுகிற பொழுது, யாருக்கு ரமலான் கிடைத்தும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவன் மண்ணாகட்டும் நாசமாகட்டும் என்று துவா செய்த இப்ராஹிம் இஸ்லாமுடைய அந்த துவாவுக்கு ஆமீன் சொன்னார்களே, அந்த துவாவுக்கு இலக்காக நாம் ஆகாமல் இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ரமலானுடைய மாதத்திலே நம்பிக்கையோடு இஹ்லாஸோடு எவர் ஈமான் கொள், அதாவது நோன்பு வைப்பாரோ அவருடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த பாக்கியசாலிகள் கூட்டத்தில் நாம் சேர வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. எனவே காலம் என்பது அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த காலத்தை தவறவிட்டவர்கள் எல்லாவற்றையுமே கோட்டை விட்டு விடுவார்கள். வரலாற்றிலே நீல் ஆம்ஸ்ட்ராங் நமக்கெல்லாம் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல முதல் முதலாக சந்திரனை கால் வைத்த வரலாறு நீல் ஆம்ஸ்ட்ராங்குக்கு சொந்தம். அமெரிக்கா ஏவிய அந்த விண்கலத்துல அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங்குக்கு அந்த பெயர் எப்படி கிடைத்தது, அந்த வாய்ப்பு எப்படி கிடைத்தது, அந்த புகழ் எப்படி கிடைத்தது? அசல்ல அவர் விமானப்படையினுடைய தளபதி அல்ல, கப்பற்படையினுடைய தளபதி. அதற்கு பிறகு சில பயிற்சிகளையும் சில டிகிரிகளையும் வாங்கி விமான சம்பந்தப்பட்ட வானூர்தி சம்பந்தப்பட்ட சான்றிதழையும் அவர் பெற்றுக்கொண்டார். என்றாலும் கூட அந்த விமானத்துல சந்திரனிலே இறங்கக்கூடிய அந்த விண்கலத்திலே அவர் தளபதி அல்ல.
தளபதி எட்வின் ஆல்ட் என்பவன் தான் தளபதி. அவர்தான் சந்திரனை இறங்க வேண்டும். அதுதான் நாசா நிர்ணயம் செய்திருந்தது, நீங்கள் தான் இறங்க வேண்டும் என்று. அதற்கு காரணம் அவர் விமானப்படையினுடைய தளபதி மட்டுமல்ல, இளமையாக இருக்கக்கூடியவர் தான் ஒரு புதிய காரியத்தை முதலிலே செய்ய வேண்டும் என்ற விதியும் இருக்கிறது. அந்த வகையில எட்வின் எட்வின் ஆல் ஆல்பர்ட் தான் இளவயசு, அவர் தான் இறங்கணும். நாசாவில் இருந்து தரை கட்டுப்பாட்டிலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது, இறங்கு, சந்திரன் வந்துவிட்டது, கால் பதிக்க வேண்டும் என்று உத்தரவு வருகிறது. ஆனால் அசல் தளபதியான முதல் தளபதியான அந்த எட்வின் சற்று நேரம் யோசிக்கிறார். காலை தூக்கிட்டாரு, கீழே வைக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கிறாரு, ஒரு புதிய அதாவது கோலத்துல நாம் இறங்க போறோம், இங்க வந்து எப்படி இருக்குமோ தெரியலையே, கால் வச்சா உள்ள போயிடுமா, நம்மளை அப்படியே உள்ள இழுத்துட்டு போயிடுமா, மிதக்குவோமா, நடக்கலாமா, நம்ம என்ன ஆகும்னு கொஞ்சம் சில நிமிடங்கள் தான் யோசிச்சாரு. அங்கேதான் வந்து செகண்ட் கணக்குல உத்தரவுகள் செயல்படுத்தப்பட வேண்டும். இவர் சற்று கொஞ்சம் யோசித்தார், தயங்கினார். உடனே அடுத்த உத்தரவு வந்தது, நீல் ஆம்ஸ்ட்ராங் நீ இறங்கு என்று. அவர் கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை, அவர் அதற்காக வேண்டி அனுப்பப்படவும் இல்லை, உடனே இறங்கிவிட்டார். வாய்ப்பை உடனே பயன்படுத்தி விட்டார். வரலாற்றிலே இன்றும் இடம் பெற்று விட்டார், புகழ் பெற்று விட்டார். இன்றும் சந்திரனிலே முதலிலே கால் வைத்தவர் என்ற புகழை அவர் கொண்டார் என்றால் அதற்கு என்ன காரணம்? சந்தர்ப்பங்கள் வருகிற பொழுது, வாய்ப்புகள் வருகிற பொழுது அந்த வாய்ப்பை நாம் சரியாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் திரும்ப வாய்ப்புகள் வராது. வாய்ப்பு ஒரு முறைதான் கதவை தட்டும். அப்படி கதவை தட்டுகிற பொழுது நாம் அதை திறந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் திரும்ப அந்த வாய்ப்பு நமக்கு வராது என்பதை நாம் விளங்கி வருகின்ற காலங்கள் பொன்னான காலம், அருமையான காலம். அந்த காலத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை, அமல்களை செய்வதற்கு முழு முயற்சியில் நாம் ஈடுபட வேண்டும். கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது சஹாபாக்களை எந்த அளவிற்கு நேரத்தை வீணாக்க கூடாது, காலத்தை வீணாக்க கூடாது என்பதற்கு அவர்கள் பயிற்சி கொடுத்தார்கள் என்றால், அவர்கள் ஒரு வினாடி கூட அவர்கள் வீணாக்காத வகையில அதை அவர்கள் செலவு செய்வார்கள், அதை பயன்படுத்துவார்கள். சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், வல்லாஹி லவ் குஷிஃபல் கிதாஉ மஸ்தத்து யகீனா என்று சொல்லுவார்கள். இப்ப நமக்கெல்லாம் திரை போடப்பட்டிருக்கிறது, உண்மை மறைக்கப்பட்டிருக்கிறது. நாம பல மறைவான விஷயங்களை கொண்டுதான் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஈமான் ஆகிரத்தை கொண்டு நம்பி இருக்கிறோம், அல்லாஹ்வை கொண்டு நம்பி இருக்கிறோம், சொர்க்கத்தை நம்பி இருக்கிறோம், நரகத்தை நம்பி இருக்கிறோம். எதுவும் நமக்கு தெரியாது, பார்க்கல. நமக்கு திரை இருக்கிறது. அந்த திரை விலகி நம்ம பார்த்தா நம்முடைய ஈமான் கொஞ்சம் அதிகமாகுமா இல்லையா?
ஏற்கனவே எதை நம்பணுமோ அதை கண்ணால பார்க்கும் பொழுது ஈமான் என்ன செய்யும்? அதிகரிக்கும். ஆனால் ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் சொல்கிறார்கள், லவ் குஷிஃபல் கிதாஉ மஸ்தத்து யகீனா, இந்த திரை விலகினாலும் கூட திரை நீங்கி நான் பார்க்காமல் ஈமான் கொண்ட அந்த அந்த உண்மைகளை, அந்த காட்சிகளை நான் கண்டால் கூட எனக்கு யகீன் உறுதி அதிகமாகாது. ஏன்னா பார்த்தா நான் எப்படி நம்புவேனோ அப்படி இப்பவுமே நம்பிவிட்டேன் என்று சொல்கிறார். அதுதான் யகீன், அதுதான் உறுதி. அடுத்து சொல்கிறார்கள், ஒலவு அழிந்து அன்ன கதன் அஜலி, எனக்கு தெரிந்தால் நாளை தான் நான் வஃபாத் ஆகுவேன் என்று தெரிந்தால். இப்ப நமக்கெல்லாம் நாளைக்கு தான் நமக்கு மூத்து வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம என்ன செய்வோம்? நாளைக்கு மவுத்தான இன்னைக்கு நம்ம பல பேர் மூத்தா போயிடுவோம். அந்த செய்தியை கேட்டாலே இன்னைக்கு நம்ம மூத்தா போயிடுவோம். அது ஒரு வகை. இன்னொரு வகை, நாளைக்கு மூத்தா போயிடுவோம்னு சொன்னா அன்னைக்கு நம்ம செல்லே பார்க்க மாட்டோம். இப்ப செல்லிலே நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிற நாம் அன்னைக்கு எவனா செல் பார்ப்பானா நாளைக்கு மூத்தா போறோம்னு தெரிஞ்சா சினிமா பார்க்க மாட்டோம், கேட்கக்கூடாததை கேட்க மாட்டோம், பேசக்கூடாததை பேச மாட்டோம். என்னங்க செய்வோம்? ஒரே தௌபாவா இருக்கும், ஒரே இபாதத்தாக இருக்கும், ஒரே அமலாக இருக்கும். ஆகிரத்திற்காக மௌத்திற்காக வேண்டி நம்முடைய முயற்சி பன்மடங்கு அதிகமாயிடும். ஒண்ணும் வேண்டாம், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆபரேஷன் சில பேருக்கு செய்ய வேண்டியது வருதுல. அப்படி ஆபரேஷன் செய்யும் பொழுது மயக்க மருந்து கொடுக்கறதுக்காண்டி வருவாரு, கூட்டு போவாங்க, ஒரு ட்ரெஸ்ஸை போடுவாங்க. ட்ரெஸ்ஸை போட்டாலே நமக்கு என்ன செய்யும்? ஆஹா நம்ம கதை முடிய போகுதோ அப்படிங்கிற பயம் வந்துடும். அப்ப நம்பிக்கையா உறுதியா இருக்கணும், திரும்பி வருவோம் அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் நேரத்துல மயக்க மருந்து கொடுத்துருவாங்க, என்ன நடக்குன்னே தெரியாது, திரும்பி வருவோமா வரமாட்டோமான்னு தெரியாது. நாளைக்கு ஆப்ரேஷன், இன்னைக்கு நைட்டு உட்காந்து நம்ம சினிமா பார்த்துட்டு இருப்போமா, செல்லை நோண்டிக்கிட்டு இருப்போமா? நாளைக்கு என்ன செய்வாங்க? நிறைய ஓதுவோம், நிறைய துவா செய்வோம், நிறைய இபாதத் செய்வோம். ஒருவேளை அப்படி ஆகலாம் இப்படி ஆகலாம்ல. ஆப்ரேஷன் தியேட்டருக்கு உயிரோடு கொண்டு போய் உயிரோடு கொண்டு வந்தா தானே, உயிரோடு கொண்டு போய் பிணமாக கொண்டு வந்தாலும் வரலாம், அப்படியும் நடக்கலாம். ஒரு அச்சம், உறுதி இல்லை. ஆனாலும் கூட நம்ம என்ன செய்வோம்? ஒருவேளை அப்படி மௌத்து அதிலே வந்து விட்டால் ஆபரேஷன் சக்சஸ் ஆனா ஆள் மௌத்துன்னு சொல்லிடுவான். அவனுக்கு என்ன டாக்டருக்கு எழுதி முதல்ல எழுதி வாங்கிடுறான், என்ன நடந்தாலும் கேட்கக்கூடாது அப்படின்னு. ஆக நிச்சயம் இல்லாத ஒரு நிலையிலேயே எப்படின்னா கன்ஃபார்மா தெரியுது நமக்கு, நாளைக்கு தான் என்னுடைய அஜல், என்னுடைய தவணை முடிவடைகிறது, என்னுடைய நேரம் முழுகிறது, நாளைக்கு நான் மூத்தா போயிடுவேன் என்று எனக்கு ஒரு ஆளுக்கு தெரிஞ்சா நம்ம எந்த அளவுக்கு அமல் செய்வோம். மற்ற நாட்கள்ல நம்ம கொஞ்சம் பொடுபோக்காக இருந்தாலும் கவனக்குறைவாக இருந்தாலும் இந்த நாளிலே ரொம்ப அதிகமாக கவனத்தோடு அதிகமான அமல்களை நாம் செய்து கொண்டே இருப்போம் இல்லையா?
ஆனா ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லவ் அலிம்து அன்ன கதன் அஜலி, நாளை தான் எனக்கு மரணம் என்று தெரிந்தாலும் கூட மா கத்தர்து அன் மா கத்தர்து அன் அஸீத ஃபீ அமலி, நான் என்னுடைய அமலை அதிகப்படுத்துவதற்கு திட்டமிட மாட்டேன் என்று சொல்கிறாங்க. நான் நாளைக்கு தான் மௌத்துன்னு சொன்னா அதனால எக்ஸ்ட்ராவா நான் அதிகமா அமல் செய்ய மாட்டேன். காரணம் என்னன்னா, நான் எப்பொழுதுமே மரணத்திற்கு தயாராக எல்லா நாளும் எல்லா நேரமும் நான் மரணம் ஆகுவதற்கு தயாரான நிலையிலே தான் நான் அமல் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் காலத்தை சரியாக பயன்படுத்தினார்கள், வீணாக்கவில்லை, பொழுதுபோக்கிலே கழிக்கவில்லை. அப்படி அவர்களை வார்த்தெடுத்தார்கள் வள்ளல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். நமக்கெல்லாம் நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது, இருக்கிறதா? நம்முடைய துனியாவுடைய காரியங்களுக்குன்னு சில நிகழ்ச்சியை போட்டு வைத்திருக்கிறோம். இன்னைக்கு என்ன செய்யணும், நாளைக்கு என்ன செய்யணும், இன்னைக்கு யாரை பார்க்கணும், வியாபார நிமித்தமாக பல புரோகிராம்ஸ், பல திட்டங்களை வகுத்திருக்கிறோம். ஆனால் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொத்தமாகவே அவர்கள் தங்கள் வாழ்வை, தன்னுடைய வாழ்நாளை மூன்று பகுதிகளாக வகுத்து கொண்டார்கள், பிரித்து கொண்டார்கள். தன்னுடைய நேரத்தை அவர்கள் எதையும் வீணாக்காமல், எதையும் பாழாக்காமல் மூன்று பகுதிகளாக பிரித்துக் கொண்டார்கள். ஒரு பகுதி அல்லாஹ்வுக்கு முழுக்க முழுக்க இபாதத் செய்வதற்கு. இரண்டாவது பகுதி இரண்டாவது பகுதி யாருக்குன்னு சொன்னா அது தன்னுடைய குடும்பத்துக்கு. நம்ம வந்து ஆலிம்சாவா இருக்கலாம், உஸ்தாதா இருக்கலாம், பெரிய இபாதத்தா இருக்கலாம், ஆனா குடும்பத்தை கோட்டை விட்டுட்டு என்ன செய்யக்கூடாது, சேவை செய்யக்கூடாது. பல பேர் அதில் தான் கோட்டை விடுகிறோம் இல்லையா? நாம பெரிய சமூக சேவை செய்யலாம், இபாதத் செய்யலாம், ஒரே வணக்க வழிபாடுகளை ஈடுபடலாம். ஆனா குடும்பத்தை கவனிக்கல, மனைவியை கவனிக்கல, பிள்ளைகளை கவனிக்கல, வளர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதை விட்டுட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, வெறும் இபாதத்துல மட்டும் ஈடுபடக்கூடாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நமக்கு கற்றுத்தந்தார்கள். மனைவியோடு குடும்பத்தில் செய்ய வேண்டிய கடமைகளுக்காக வேண்டி ஒரு நேரத்தை ஒதுக்குவார்கள். மூன்றிலே ஒன் தேடு அல்லாஹ்வுக்காக வேண்டி, இன்னொரு ஒன் தேடு யாருக்காக, தன் குடும்பத்திற்காக, குடும்பத்தினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக. இன்னொரு ஒன் தேடு லி நஃப்ஸிஹி, தனக்காக, தன்னுடைய நலன் பேணுவதற்காக, தன்னுடைய சுய தேவைகளுக்காக. இப்படி வாழ்க்கையை மூன்று கட்டங்களாக பகுதி பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு நாளையும் அவர்கள் செலவிட்டார்கள், ஒவ்வொரு நாளையும் கழித்தார். அதனால் அவர்களுக்கு எந்த நாளும் வீணாகவில்லை. அப்படி கழிக்கும்படி, அப்படி பயன்படுத்தும்படி சஹாபாக்களையும் உருவாக்கினார்கள் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். எனவேதான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். எந்த சஹாபியும் எந்த நேரத்திலையும் சும்மா இருக்கிறதே இல்லை. நம்மகிட்ட கேட்டா நீங்க என்னங்க செய்றீங்க, சும்மா இருக்கிறேன்.
இந்த சும்மா இருக்கிறேங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? நமக்கு தான் தெரியும் அர்த்தம். சும்மா நிறைய பேர் சும்மா இருக்கிறோம் இல்லையா? ஒரு வேலையும் செய்யல. ஒண்ணு துனியாவுக்கு பயன்படணும் அல்லது ஆகிரத்துக்கு பயன்படணும். எதுக்கும் பயன்படாம சும்மாவே நேரத்தை கழிப்பது அது வீணா போனவர்களுடைய செயல். ஆனா சஹாபாக்கள் வீணாக எந்த ஒரு நேரத்தையும் கழித்ததில்லை. சங்கைக்குரிய பெருமக்களே, காலம் ஐஸ் கட்டியை போன்று உருகி கொண்டிருக்கிறது. அது முழுமையாக உருகுவதற்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த நேரத்தையும் காலத்தையும் சரியாக ஒழுங்காக நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் செய்து அருள் புரிவானாக. சங்கைக்குரியவர்களே, நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் என்று வருகிற பொழுது, நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்று சொல்கிற பொழுது, அந்த நல்ல அமல்கள் செய்தால் மட்டும் போதாது, உரிய நேரத்தில் செய்ய வேண்டும், உரிய காலத்தில் செய்ய வேண்டும். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. தொழுகை அதற்கென்று நேரம் குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தை தான் சொல்லணும். நம்ம இஷ்டத்துக்கு என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. நேரத்தை பேணாமல் கவனிக்காமல் அதற்குரிய நேரத்தை தவறவிட்டு நாம் ஒரு கடமையை செய்தால் அதனால் ஏற்படுகிற நஷ்டம் கொஞ்ச நஞ்சம் அல்ல, அதனுடைய பாதிப்பு சாதாரணமானது அல்ல. சங்கைக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஸ்வே மூத்தா மூத்தா என்ற யுத்தத்திற்கு படையினை அனுப்புகிறார்கள். அப்படி படை அனுப்புகிற பொழுது சொன்னார்கள், இந்த யுத்தத்திலே முதலாக இஸ்லாமியர்களின் கொடி யாருடைய கையிலே இருக்கும் என்றால் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுடைய கையிலே இருக்கும். அவர் ஷஹீதானால் ஃபைன் குத்தில, அவர் ஷஹீதாக்கப்பட்டால் அடுத்த அந்த கொடியை ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கடி அந்த கொடியை பிடித்து தலைமையேற்று நடத்துவார்கள். அவரும் ஃபைன் குத்தில ஷஹீதாக்கப்பட்டால் அதற்கு பிறகு அந்த கொடியை அப்துல்லா இப்னு ரவாஹா அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அதை ஏற்று தலைமையை ஏற்று நடத்துவார்கள். அவரும் ஷஹீதானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்றாவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து வெற்றி பெறும் அந்த படை என்று நற்செய்தி சொல்கிறார்கள். நான் வரலாறு தெரிந்து சுருக்கமாக சொல்கிறேன். அதே பிரகாரம் காலையிலே படையை துவா செய்து அனுப்பிவிட்டார்கள், வழி அனுப்பிவிட்டார்கள். அது வெள்ளிக்கிழமை ஃபஜ்ருக்கு பிறகு அந்த படையை வழி அனுப்பிவிட்டார்கள். ஜும்மாவில பாக்குறாங்க, மத்த எல்லாரும் போயிட்டாங்க. அப்துல்லா இப்னு ரவாஹா போர்ப்படை தளபதி, மூன்று தளபதிகள்ல ஒரு ஆள் அவரு. அவர் போகாம அந்த ஜும்மா தொழுகையில அங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு பின்னாடி நின்று தொழுவதை பார்க்கிறார்கள். தொழுது முடித்த பிறகு கேட்கிறார்கள், என்ன ஆயிற்று, ஏன் போகவில்லை? எல்லோரையும் போகச் சொன்னேன், எல்லோரும் போய்விட்டார்கள், நீங்கள் ஏன் போகவில்லை என்று கேட்டார்கள். யார சொல்லலா, நீங்க சொன்னதுல இருந்து நான் இந்த யுத்தத்துல ஷஹீத் ஆயிடுவேன் அப்படிங்கிறது எனக்கு உறுதி ஆயிடுச்சு. எனவே கடைசி ஜும்மா, நல்ல எண்ணம் தான் பாருங்க, உங்களுடைய கடைசி ஜும்மா எனக்கு கிடைக்கும். என்கிட்ட வேகமாக செல்லக்கூடிய குதிரை இருக்குது, நான் அந்த குதிரையில வேகமாக போய் விடுவேன், போய் சேர்ந்து விடுவேன், படையை பிடித்து விடுவேன், கடைசியா உங்க ஜும்மா உங்களுக்கு பின்னாடி நின்று தொழுது விட்டு போகலாம் என்று நான் நின்றேன்னு சொன்னாங்க. நல்ல நோக்கம் தானாங்க. துனியாவுக்காக வேண்டி அவங்க லேட்டா போகல, நல்ல நோக்கத்திற்காக, பெருமானாருக்கு பின்னால் தொழ வேண்டும் என்பதற்காக, கடைசி ஜும்மா மிஸ் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக கொஞ்சம் நான் தாமதமாக அவர்கள் வந்தார்கள். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க தெரியுமா? என்ன வேலை செய்தாய் அப்துல்லா? காலையில் தானே செல்ல வேண்டும் என்று சொன்னேன், ஏன் தாமதித்தாய்? நீ இந்த பூமியில் உள்ள அனைத்து வளங்களையும் அனைத்து செல்வங்களையும், லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்து, இந்த பூமியில் உள்ள அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் நீ செலவு செய்தாலும் கூட அந்த காலை நேரத்திலே ஜிஹாதுக்கு நீ புறப்பட்டு போயிருந்தால் கிடைக்க வேண்டிய அந்த பாக்கியம் கிடைக்காது. அவ்வளவு தர்மம் பண்ணா கூட அது கிடைக்காது. எது எதன் மூலமாக கிடைக்குமோ அது அதன் மூலமாகத்தான் கிடைக்கும். எதை எப்பொழுது செய்ய வேண்டுமோ அதை அப்பொழுது செய்தால் தான் கிடைக்கும். சற்று தாமதம் நல்ல நோக்கத்திற்காக, அதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்பு நஷ்டம் சாதாரணமானது அல்ல. யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது. யுத்தம் ஆரம்பமான பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல முதல்ல ஸைத் இப்னு ரலியல்லாஹு அன்ஹு கொடியேற்று கொடியை பிடித்து தலைமையேற்று யுத்தத்தை நடத்தினார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதற்கு அதற்கு அடுத்து அந்த கொடி ஜாஃபர் இப்னு அபி தாலிப் கையிலே வருகிறது, அவரும் ஷஹீதாக்கப்படுகிறார். அதற்கு பிறகு அந்த கொடி அப்துல்லா இப்னு ரவாஹாவுடைய கையிலே வருகிறது. அந்த கையை கையிலே கொடியை ஏற்று பிடித்து அவர் யுத்தத்திலே குதிக்க வேண்டும். ஆனால் சற்று தயக்கம், சற்று தாமதித்தார். நாம் இந்த யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டு விடுவோம், நாம் இந்த யுத்தத்திலே மறந்து விடுவோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் என்று சொன்னால் கொஞ்சம் ஒரு தயக்கம் வரும் அல்லவா? அந்த தயக்கம் சில நிமிடங்கள் யோசிக்கிறார். அதற்கு பிறகு இன்று நாம் மூத்தாகவில்லை என்றாலும் என்றாவது மூத்தாகத்தாட வேண்டும், இறங்கு என்று அவர் கவிதை பாடிவிட்டு யுத்தத்திலே இறங்கிவிட்டார். ஆகிரத்துல மூன்று பேருமே சொர்க்கத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். ஸைத் அவர்கள் தங்க கட்டிலே படுத்திருக்கிறார். ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் தங்க கட்டிலே படுத்திருக்கிறார். அந்த கட்டில் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. அதே மாதிரி அப்துல்லா இப்னு ரவாஹாவும் அலங்காரமான தங்க கட்டிலில் படுத்திருக்கிறார். ஆனா இந்த கட்டில் மற்ற ரெண்டு கட்டை விட கொஞ்சம் சாஞ்சிருக்கு, கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. ஏன் இந்த மாதிரி வித்தியாசமா ஆச்சுன்னு கேட்டாங்க. அதுக்கு சொன்னாங்க, இவர் சில நிமிடம் யோசித்தார் அல்லவா, சில நிமிடம் தயங்கினார் அல்லவா, சில நிமிடங்கள் தயங்கிய காரணத்தினால் இவருடைய அந்தஸ்திலே சில தயக்கங்கள், சில தாமதங்கள், சில பாதிப்புகள் வந்துவிட்டது என்று சொல்லப்படுகிறது. என்று சொன்னால் வாழ்க்கையில நாம் தயங்கக்கூடாது, தாமதிக்க கூடாது, யோசிக்க கூடாது. நன்மையான காரியங்கள், நன்மையான அமல்கள் செய்யக்கூடிய மாதங்கள் வருகிறது. அந்த மாதத்தை சரியாக, முறையாக, முழுமையாக நாம் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும். ஆகிரத்தினுடைய வியாபாரத்தில் வெற்றி பெற வேண்டும். நாம் தாமதித்தால், சற்று தாமதித்தாலும் கூட நம்முடைய அமல் மூலதனம், நம்முடைய ஆயுள் குறைந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய ஆயுளை சரீர சுகத்தோடு நீளமாக்குவானாக. நீண்ட காலம் வாழ்ந்து நிறைய காலங்கள் வாழ்ந்து நல்ல அமல்கள் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.